மக்கள் வணக்கம். சின்ன சின்ன ஆசை நிகழ்ச்சியில் வரக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளுடைய மனசில் இருக்கக்கூடிய ஆசையும் ரொம்பவே பசுமையாக இருந்துட்டு இருக்குங்க. இந்த பசுமையான ஆசைகளை நிறைவேற்றுறது தான் நம்மளுடைய குறிக்கோளாக வச்சுட்டு ஒவ்வொரு வாரமும் நம்ம செயல்பட்டுருக்கோம். அந்த வகையில் இந்த வாரமும் ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய சின்ன சின்ன ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக உங்களுக்கு முன்னையே நான் ரொம்ப சீக்கிரமாக இங்கே வந்துட்டேன். இந்த குழந்தைகளோட நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது முக்கியம் இல்லை, இந்த குழந்தைகளை மகிழ்ச்சிப்படுத்த போகிறோம் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த குழந்தைகள் யார் அப்படின்னு தானே கேட்குறீங்க. கொஞ்சம் என் பக்கத்தில் பாருங்கள், 3 வாளுங்களும் என் பக்கத்தில் நின்றுட்டுருக்கு. ஏய், விளையாடலாமா விளையாடலாமா விளையாடலாமா? ஆ, சாபுத்திரி போடலாமா? எங்கே போடுங்க. சாபுத்திரி. நாங்கள் 2 பேர் போயிட்டோம், நீங்கள் 2 பேர் கை வைங்க. சாபுத்ரி. ஆ, நீ போயிட்ட, நீ தான். இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, உட்காருங்க பக்கத்தில். உங்க பேர் என்ன?
சுப்புலட்சுமி.
சுப்பலட்சுமி. வீட்டில் எப்படி கூப்பிடுவாங்க சுப்புலட்சுமிய?
சிவு சிவுன்னு கூப்பிடுவாங்க.
சுப்பு சுப்புன்னு கூப்பிடுவாங்களா இல்லை சுக்கு காப்பி சுக்கு காப்பின்னு கூப்பிடுவாங்களா? சரி, சுப்புலட்சுமி என்ன படிக்கிறீங்க நீங்க? எத்தனாவது படிக்கிறீங்க?
ரெண்டாவது.
ரெண்டாவதா? ஒழுங்கா பள்ளிக்கூடத்துக்குலாம் போறீங்களா? ஆ, அப்பப்போ போக மாட்டீங்களாமே. அப்படியா? போக மாட்டா தானே பள்ளிக்கூடத்துக்கு? ஒழுங்கா போவாளா?
லீவ் விட்டா போக மாட்டேன். லீவே உள்ளன்னா போவேன்.
இன்னைக்கு போனியா போலியா?
லீவு
இன்னைக்கா? எதுக்கு லீவ் விட்டாங்களா? சரி, உங்க பேர் என்ன?
7 நாள் லீவ் விட்டாங்க.
7 நாள் லீவ் விட்டாங்களா? சரி, உங்க பேர் என்ன?
அக்ஷயா.
அக்ஷயா, என்ன படிக்கிறீங்க?
ரெண்டாவது.
நீங்களும் ரெண்டாவதா? நீங்க சுப்புவோட வகுப்புல படிக்கிறீங்களா வேற பள்ளிக்கூடத்துல படிக்கிறீங்களா? இப்படி முன்னாடி வாங்க, நல்லா நல்லா முன்னாடி. அப்படியா? வேற வேறயா? ஆனா உங்க 2 பேரும் நல்லா தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? விளையாடுவீங்களா? ஒன்னா ஒன்னா விளையாடுவீங்களா? உங்க பேர் என்ன சொன்னீங்க?
அக்ஷயா.
அக்ஷய். அக்ஷயா பேசவே மாட்டியா நீனு? நான் வாய் திறந்து பேசுவீங்கல்ல. இது என்ன, யார் குடுமி போட்டு விட்டா அக்ஷயாக்கு?
அம்மா.
ஆ, அம்மா குடுமி போட்டு விட்டாங்களா?
அம்மா.
அம்மா வேலைக்கு போறாங்களா வீட்டில் இருக்காங்களா?
வேலைக்கு.
ஆ, வேலைக்கா?
வேலைக்கு.
அப்பா வேலைக்கு போறாங்களா?
அப்பா வீட்டில் வேலைக்கு போவார்.
ஆ
அப்பா வீட்டில் வேலைக்கு போகிறாரு.
ஆ அம்மாவும் வேலைக்கு போகிறாங்களா இல்லை அம்மா வீட்டில் இருக்காங்களா?
அம்மா வீட்டில் இருப்பாங்க.
அப்படியா? உங்கள் வீட்லேயும் அப்படிதானா? உங்கள் கூட பிறந்தவங்க யாரெல்லாம் இருக்காங்க? அண்ணா, தம்பி, தங்கச்சி யார் இருக்கா?
அப்பா அம்மாவா ஹரிசம்.
ஆ அப்பா, அம்மா, ஹரீஷா.
தங்கச்சி பேரு ராகா.
என்னம்மா?
எங்க தம்பி பேரு அஜித்து.
ம்
எங்க தங்கச்சி பேரு ராக்கா.
யார் பிடிக்கும் உங்களுக்கு, தம்பியா தங்கச்சியா?
தங்கச்சி.
ஏன் தம்பி பிடிக்காதா?
தம்பி. தம்பி
அப்போ தங்கச்சி பிடிக்காதா? ஏன் சண்டைக்கு வருவாளா உங்ககிட்ட?
கச்சி விடுவா.
கச்சுடா. தங்கச்சின்னா சின்ன பாப்பா தானே, அவங்களுக்கு என்ன தெரியும்? சரியா? இனிமேல் தங்கச்சி கூடயே பாசமா இருக்கணும், சரியா? குட்டி பையா, உங்க பேர் என்ன?
நிதிஷ்.
ஆ நிதிஷ்.
நிதிஷ்.
நிதிஷ் அப்படி திரும்பி உட்காரணும், நல்லா அப்படி திரும்பி உட்காருங்க, அங்க பார்த்து உட்காருங்க. ஆ நிதிஷ் எத்தனாவது படிக்கிறீங்க?
ஊகேச்சி.
யூகேஜி படிக்கிறீங்களா? நிதிஷ் அப்பா செல்லமா அம்மா செல்லமா? அம்மாவா? ஏன் அப்பா அடிப்பாரா? ஏன் எப்பா எதுக்கு அடிச்சார் அப்பா உங்களை? அச்சுனே இருப்பாரா? நீங்க இங்க வாங்க, என் பக்கத்துல வாங்க. இந்த ரெண்டு செல்லங்க நம்மக்கிட்ட ரொம்ப அழகா பேசிட்டாங்க. ஆனா இந்த நிதிஷ் கூட பேசல, அதனால கூப்பிட்டு மடியில உட்கார வச்சிருக்கோம். நிதிஷ் செல்லம், நீங்க சொல்லுங்க, அப்பா ஏன் அடிப்பாரு?
சும்மா ரிச்சிட்ட பண்ணுவாரு, அடிப்பாரு.
அப்படியா? அதனால நீங்க அப்பா கிட்ட பேச, அப்பா கிட்ட டூவா நீங்க? ஐயோ அப்படிலாம் இருக்கக்கூடாது, சரியா? ஆ நிதிஷ்க்கு என்ன விளையாட்டு ரொம்ப பிடிக்கும்?
புடிட்டு
ஓடி பிடிக்கிற விளையாட்டு பிடிக்குமா? ரொம்ப பிடிக்குமா? சரி, நிதிஷ் கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்க போறேன். நிதிஷ், நான் இப்போ உங்க கையில வந்து 50 ரூபா கொடுக்குறேன், நீங்க என்ன செய்வீங்க?
அம்மாகிட்ட தரணும்.
ஏன் அம்மாட்ட கொடுத்துருவீங்களா நீங்க?
அம்மாகிட்ட தரணும்.
ஏன் நீங்க செலவு பண்ண மாட்டீங்களா? ஆ அம்மா தருவாங்களா உங்களுக்கு? எவ்வளோ தருவாங்க?
தரமாட்டாங்க.
காசு தர மாட்டாங்களா அம்மா உங்களுக்கு?
எனக்கு 10 ரூபா 5 ரூபா மட்டும்.
ஆ 10 ரூபா 5 ரூபா கிடைச்சா என்ன பண்ணுவீங்க?
சாக்லேட்டு, பிஸ்கெட்டு
வாங்கி சாப்பிடுவீங்களா? சேர்த்து வைப்பீங்களா? சரி, நிதிஷ் குட்டி என்ன பண்ணுவீங்க 50 ரூபா கிடைச்சதுன்னா?
ஏசு சாப்பிட்டு
ஆ
சாக்லேட்டு அப்புறம்
எல்லாம் வாங்குவீங்களா? கடை இருக்கு தெரியுமா உங்களுக்கு எங்கே போகணுன்னு?
அங்கே இருக்கு.
வழி தெரியுமா உங்களுக்கு?
வழி தெரியும்.
நீங்கள் என்ன பண்ணுவீங்க 50 ரூபா கொடுத்தா?
வாங்கி சாப்பிடுவோம்.
என்ன வாங்கி சாப்பிடுவீங்க? அங்கே அப்பளமா?
அப்புறம்
50 ரூபாய்க்கு அப்பளம் வாங்கி சாப்பிட்ருவீங்களா? மீதி காசு வீட்டில் தருவீங்களா தரமாட்டீங்களா? தருவீங்களா? நல்ல பிள்ளைங்களா? இந்த குழந்தைங்க நம்ம கிட்ட எடுத்த உடனே விளையாட்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை முன் வச்சாங்க. அந்த விளையாட்டை தான் நம்ம உட்கார்ந்து விளையாண்டோம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைங்க நம்ம கிட்ட கொஞ்சம் நல்லா பழகணும் அப்படின்றதுக்காக உட்கார்ந்து விளையாட்டின் மூலமாக ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் இவங்க நிறைய அட்டகாசம்லாம் பண்ண போகிறாங்க. நம்ம வெளியில போகலாமா? யாரெல்லாம் என் கூட வரீங்க? கை தூக்குங்க. 3 பேர் வரீங்களா? பயமே கிடையாதா உங்களுக்குலாம்? உனக்கு பயம் கிடையாதா? நான் திருப்பி 4 நாள் கழிச்சு தான் கூப்பிட்டு வருவேன், பரவாயில்லையா?
ஜியோ வேணாம்.
ஐயோ வேணாம். நீங்க வரீங்களா 4 நாள் கழிச்சு? நீங்க ஏய் பத்தியா, கட்சியில் நிதிஷ் குட்டி நல்ல பிள்ளையாயிட்டான். சும்மா சொன்னேன் நான், உடனே கூட்டு வந்து விட்டுறேன். சரியா? நம்ம வெளில போலாமா? வெளியில போலாமா? போயிட்டு உடனே வந்துடலாம், சரியா? ஆமாடா, இங்க நில்லுங்களேன். சரி, ஆகாயத்துல பறக்கும் இல்லையா ஒண்ணு, அது பேர் என்னது? என்ன பறக்கும்? சொயின்னு. வானத்துல என்ன பறக்கும்? பட்டம்.
குருவி, காகம், பட்டாம்பூச்சி.
குருவி, காக்கா எல்லாமே பறக்கும். ஏரோப்ளைன், விமானம் பறக்குமா பறக்காதா?
பறக்காது.
விமானம் ஏரோப்ளைன் பறக்குமா? அது உள்ள மக்கள்லாம் போவாங்க தானே. சரி, இப்போ தரையில என்னென்ன வண்டிலாம் போகும் சொல்லுங்க பார்க்கலாம். இப்படி வாங்க.
லாரி வண்டி,
லாரி வண்டி, அப்புறம்
பைக்,
கொக்கு,
பைக்கு, bike, car,
cycle.
cycle, bus, bus, train.
தண்டவாளத்துல என்ன போகும்? தண்டவாளத்துல பார்த்துருக்கீங்களா? ட்ரெயின் எப்படி போகும்? கூ எப்படி போகும்? கூ சிக்கு புக்கு சிக்கு புக்கு சொல்லுங்க. கூ போவோம் இல்லையா? தண்ணியில என்ன போகும்? கடல்ல மீன் இருக்கும்.
மீன்,
கடல் மேல என்ன போவோம்?
போட்டு.
போட்டு போவோமா? போட்ல போயிருக்கீங்களா நீங்க? போயிருக்கீங்களா?
எங்க அப்பா என்ன கூட்டின்னு போயிருக்காரு.
அப்படியா? எந்த மாதிரி படகுல போயிருக்கீங்க? பொம்மை போட்ட படகுல போயிருக்கீங்களா? போனது இல்லைல்ல. வாங்க அங்க போலாம். அங்க இருக்கு பார். ஓடியா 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 ஓடியா. எந்த படகுல போலாம்? எதுல போலாம்? அதுல போலாமா? போலாமா? சரி, அது வரட்டும். சரி, அது வரைக்கும் உட்காருங்க, கீழே உட்காருங்க. அம்மா உட்காந்தீங்களா? சரி, எனக்கு ஒரு பள்ளிக்கூடத்துல சொல்லி கொடுத்த பாட்டு ஏதாவது பாடுறீங்களா? தெரியுமா? அகர முதல எழுத்தெல்லாம், செய்யுளு, திருக்குறள், வாழ்த்து, பொம்மை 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 பார், ஏதாவது தெரியுமா? கதை தெரியுமா? கதை நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்ன தெரியும்?
அந்த பக்கம் காக்கா
சொல்லுங்க. கையில பிடிங்க, அத சத்தமா சொல்லுங்க. அத
காக்கா அந்த பக்கம் காக்கா கா, கிளி இந்த பக்கம் கீ கீ கீ, குயில் மரத்தில் கூ கூ கூ, கோழி குரையில கொக்கொக்கோ, பசுவும் கன்று மே மே மே, காக்கும் நாயி லொல்லொல்லொ, பதுங்கும் பூனை மியா மியா மியா, டம் டும் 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 கச்சேரி நடக்குது பாரு ஊருக்குள்ள.
கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க. சரி, படகு வந்துச்சு, படகுல போலாமா? படகுல போலாமா? சரி.
படகுல போயிருக்கீங்களா நீங்க? போனது இல்லையா?
போல.
நீங்க போயிருக்கீங்களா? இந்த மாதிரி இதுல போயிருக்கீங்களா?
போயிட்டேன்.
போனது இல்லையா? இதான் முத முறையா? பயமா இருக்கா? யாருக்கு பயமா இருக்கு?
எனக்கு பயம் இல்லை. எனக்கு பயமா இல்லை.
பயமா எனக்கு தான்மா பயமா இருக்கு. உங்களுக்கு பயமே இல்லையா? விழுந்துட்டா எப்படி நீச்சல் அடிக்க தெரியுமா உங்களுக்கு? அப்புறம் எப்படி பயப்படாம இருக்கீங்க? இது என்ன தெரியுமா?
ஆ
இது என்னது தெரியுமா? நீங்க உள்ள விழுந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, முழுகவே மாட்டீங்க, மிதப்பீங்க அப்படியே. இது போட்டிருந்தா உளுந்து பார்க்கலாமா?
வேணாம்.
வாங்க ஒரு முறை தள்ளி விட்றேன்.
வேணாம்.
வா, சும்மா வா, ஒரே ஒரு முறை தள்ளி விட்றேன். நீ வரியா? சும்மா உளுந்து பாரு, மிதப்ப அப்படியே. சரி நீங்களா விடுங்க, இவதான் வருவா. வாமா நம்ம உளுந்து பார்க்கலாம். உளுந்து பார்க்கலாமா? வரியா? யாருக்கெல்லாம் ஐஸ்கிரீம் வேணும்? கை தூக்குங்க. 3 பேருக்குமே வாங்கிடலாமா? எத்தனை வாங்கலாம் ஐஸ்கிரீமு?
மூணு.
3. குச்சி ஐஸ் வாங்கலாமா? வேற என்ன ஐஸ் வாங்கலாம்?
இந்த ஐஸ் வாங்கலாம்.
இந்த ஐஸ்னா இது என்ன ஐஸு? எந்த ஐஸு?
டப்பால இருக்குமே.
டப்பால இருக்குமே அந்த ஐஸா? உனக்கு என்ன ஐஸ் வேணும்?
அந்த டப்பா எடுத்துட்டு
டப்பால இவளுக்கு வாங்குற அதே டப்பா ஐஸ் தான் உனக்கும் வேணுமா? அவள்தே பிடிங்கி சாப்பிட்டுருவியா? உனக்கு தனியாக வாங்கணுமா? சரி உனக்கு என்ன ஐஸ் வேணும்?
குச்சி ஐஸ்.
குச்சி ஐஸ் பாரு, அவதான் எனக்கு டப்பா ஐஸ்லாம் வேணாம், போ குச்சி ஐஸ் கொடுத்தா போதும் அப்படின்ட்டா. சரி குச்சி ஐஸ் சாப்பிடலாம். புது துணி யாருக்கெல்லாம் போட்டுக்கணும்னு ஆசை?
எனக்கு
அப்புறம் வீட்டுக்கு போகலாம் வீட்டுக்கு போகலாம்னு சும்மா சொன்னேன், இப்போ புது துணின்னு எனக்கு அப்படின்ற. புது துணி போட்டுக்கலாமா? இந்த விளையாட்டு முடிச்சுட்டு நம்ம போய் புது துணிலாம் போட்டுக்கலாமா? உங்களுக்காக நாங்கள் வாங்கி வச்சுட்டோமே புது துணி தெரியுமா? வேற என்னென்னலாம் வாங்கியிருக்கோம் தெரியுமா?
தெரியாது.
வேற என்ன வாங்கியிருக்கோம் தெரியுமா?
செருப்பு.
வேற உனக்கு எப்படி தெரிஞ்சுது? இந்த பொண்ணு கொஞ்சம் உஷாரா இருக்குங்க, இந்த பொண்ணுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்குது. செருப்பு வாங்கியிருக்கோம். வேற
வழியிலே
வளையல், வேற
எஸ் கம்பலே ட்ரெயினு
கம், அப்புறம் கண்ணாடி.
கண்ணாடி.
கண்ணாடி என்னாடி கண்ணு என்னாச்சு? சரி நீங்க என்ன எத்தனாவது படிக்கிறீங்க?
ரெண்டாவது.
நீங்க எத்தனாவது படிக்கிறீங்க?
மூணாவது.
நீங்க எத்தனாவது படிக்கிறீங்க?
மூணாவது.
ஏய் யூகேஜி என்ன மூணாவதுன்ட்ட உடனே. சரி ரொம்ப நல்லா பேசுனீங்க. நம்ம இன்னும் ஒரு ரவுண்ட் போலாமா? இன்னும் ஒரு ரவுண்ட் போயிட்டு அப்புறம் போய் புது துணியெல்லாம் போடலாம், சரியா? ஏங்க அங்கே இன்னொரு முறை எல்லாருக்கும் டாட்டா காட்டுங்க. டாட்டா காட்டாதவங்க தண்ணிக்குள்ள தூக்கி போட்டுருவேன். டாட்டா காட்டுங்க.
இந்த குழந்தைங்களோட நம்ம கொஞ்ச நேரம் விளையாண்டோம். ஆனால் இப்போ இந்த குழந்தைங்களோட உள்ளே போயிட்டு நாங்கள் புதிய முகமாக வரப்போகிறோம். என்னது இது புதிய முகம் அப்படின்ட்டு எல்லாருமே யோசிக்கிறீங்களா? யோசிச்சுக்கிட்டு அப்படியே காத்துக்கிட்டே இருக்க, போயிட்டு வந்துடுறோம். பார்க்கும்போது நிச்சயமாக புதிய முகமாக, புதிய மனிதர்களாக, புதிய செல்லங்களாக பார்க்க போறீங்க. டாடா காட்டுங்க எல்லாருக்கும். உள்ளே போயிட்டு வரலாமா? டாடா டாடா டாடா. இந்த பிள்ளைங்க கிட்ட பார்த்தீங்கன்னா சண்டை, குறும்புத்தனம் இதெல்லாமே ஒழுங்காக இருந்துட்டு தான் இருக்குது. அதுங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறாங்க, நாங்களாம் வந்து சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் அடுத்த நிமிடம் எல்லாமே பழம் விட்டு சேர்ந்துக்கிறாங்க. இந்த எண்ணம் வளர வளர மாறிடுது, மறைஞ்சே போயிடுதுன்னு கூட சொல்லலாம். நம்மளில் இருக்கக்கூடிய எத்தனையோ நண்பர்கள்கிட்ட நம்ம விரோதமாக இருந்திருப்போம், சண்டை போட்டிருப்போம். ஆனால் இன்ன வரைக்கும் அதை நம்ம மனசில் வச்சுட்டு அவங்ககிட்ட பேசாமல் இருப்போம். அந்த எண்ணம் என்றென்றைக்கும் நம்ம மனசுக்கு வலியை தான் கொடுக்கும். குழந்தைகள் போல மனசை மாற்றிக்கோங்க. எல்லோருமே சண்டை அப்படின்னா ஒரு நாளில் மறந்துட்டு மறுநாளில் ஒரு சிநேகமாக மாறிடுங்க. அந்த சிநேகம் தான் என்னென்னைக்குமே நிலையாக வரும். அந்த சிநேகம் தான் என்றென்றைக்குமே நிலையாக வரும். அதனால எல்லோருமே நட்புத்துவமாக இருங்க. பெரியவங்களா உடல் அளவில் இருக்கலாம், மனதளவில் குழந்தைகளாக இருக்கும்பொழுது தான் நம்ம என்றென்றைக்கும் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும், மகிழ்ச்சியோட வெற்றி பெற முடியும். இந்த உணர்வை என்றென்றைக்கும் இந்த குழந்தைகள் தான் நமக்கு ஏற்படுத்திட்டு இருக்காங்க. குழந்தைங்க கிட்டேருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாங்க. இதில் என்ன நம்ம பெரியவங்க சின்னவங்கன்ற வித்தியாசம் பார்க்குறது இல்லையா? குழந்தைகள் நல்லா ஓடி விளையாடுற காலமெல்லாம் மறைஞ்சு போய் இப்போ உட்கார்ந்து தொலைக்காட்சியோ இல்லை கணினியோ பார்த்துட்டு விளையாடுற காலம் தான் இருந்துட்டு இருக்கு. ஆனால் இது என்றென்றைக்குமே உடல் அளவில் சரியான ஒரு விஷயம் கிடையாது. அதனால குழந்தைகளை நல்ல வேர்வை சிந்தி ஓடி விளையாட வைங்க. இது அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டும் இல்லை, உடம்பிற்கும் வந்து ஒரு நல்ல புத்துணர்வை கொடுக்கும். உங்கள் வீட்டு குழந்தைகளையும் நீங்கள் இந்த மாதிரி சொல்லலாம். நிச்சயமாக பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இந்த அறிவுரைகளை நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். இன்றைக்கு இந்த குழந்தைகள் இங்கே ஆரோக்கியமாக சாப்பிட்டுட்டு அடுத்தடுத்து விளையாடுறதுக்கு அவளோட காத்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அவங்கள அவங்க வீட்டில் நம்ம சேர்க்க போகிறோம். மீண்டும் உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.